Hello friends, welcome to Sakthi land promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு அழகான, ஒரு மிக மிக அழகான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயிலுக்கு அடுத்தல பார்த்தீங்கன்னா கோணம். இந்த கோணத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா விஐபி கார்டன்பாங்க. இந்த விஐபி கார்டனில் அமைஞ்ச இந்த அழகான வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுற பாருங்க. முன்னால் பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33 அடி தார் சாலை. 33 அடி தார் சாலைன்னு சொல்லியாச்சுன்னா இது வந்து ஒரு DTCP approval flat. DTCP approval ஃப்ளாட்டில் பெரும்பாலும் எல்லாமே 33 அடி பாதை தான் இருக்கும். நம்ம வீட்டுக்கு முன்னாலே 33 அடி பாதை தான். ஸோ பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.75 சென்ட், 3.75 சென்ட்டில் அமைஞ்ச வீடு தான். பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. கார் பார்க்கிங் அப்படின்னாச்சுனாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஸ்டைல் கார், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனோவா, ஃபார்ச்சுனர் கூட தாராளமாக நிற்கலாம். அந்த மாதிரி தான் கார் பார்க்கிங் இருக்குது. அப்போ இல்லாமல் 2-3 பைக்கை நிப்பாட்டிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்குது பாருங்கள். இந்த வீடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்ல ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். நான் வரிசையாக காட்டிகிட்டே இருக்கேன் பாருங்கள். வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு முகம், தெற்கு அதாவது தெற்கு பார்த்த வீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. பாக்கி வீடு வந்து ரொம்ப ஒரு லக்ஸரி டைப்பில் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பெட்ரூம், 4 பெட்ரூமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிங் சைஸ் தான். எல்லாமே கிங் சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. அண்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. எல்லாமே பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வெஸ்டர்ன் ஸ்டைல் தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு ரூம்லேயும் ஒவ்வொரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன் எல்லா இதுலேயுமே வந்து உங்களுக்கு வந்துட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. பண்ணி அடிப்பொலியாக தான் இந்த வீடை நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ், நல்ல ஸ்டாண்டர்டாக தான் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். அதே போல் உங்களுக்கு வந்து எல்லா சிஸ்டம், இந்த அதாவது ஒரு கம்ப்ளீட்டட் வீடுன்னு சொல்லலாம். அதாவது உங்களுக்கு எல்லா சிஸ்டமும் கம்ப்ளீட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இது கபோர்ட்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு கிளியர் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிச்சனை பார்த்தா வச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு மாடர்ன் கிச்சன் தான் இருக்குது பார்க்குறீங்க. ஒவ்வொரு ரூமுக்கும் வந்து ஃபால் சீலிங் வந்து வேறுபடும். ஒரு ரூமுக்கும் இன்னொரு ரூமுக்கும் வேறுபடும். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அண்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கபோர்ட்ஸ் எல்லாம் வரதுனால வீடு ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு அருமையான ஒரு வீடாக தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்துருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி கிச்சனை பார்த்தாச்சுன்னா இன்றைக்கி லேட்டஸ்ட் ஸ்டைல், அதாவது கிச்சனில் வந்து 4க்கு 4 வந்துட்டு உங்களுக்கு இந்த ஸ்டைல் மாறிட்டே இருக்கும். ஸோ இப்போ கரண்ட்லி என்ன ஸ்டைலோ அந்த ஸ்டைல் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் பாத்ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் லேட்டஸ்ட் ஸ்டைல் தான் கொடுத்துருக்காங்க பார்க்குறீங்க. இந்த கிச்சன் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு வந்து கிச்சன் அண்டு அட்டாச்சு டைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன்லேயே உங்களுக்கு டைனிங் கொடுத்தனால உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது பார்க்குறீங்க. ஸ்டேர்கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருந்து தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வாசல். ஒரு வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்து வரும். ஒரு வாசல் பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்து வரும். கிச்சன்லேருந்து ஒரு வாசல் அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
நல்ல ஒரு ஹை ஸ்டாண்டர்ட் ஒரு ஸ்டைலில் தான் இந்த வீடை அவங்க உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு ரூம்லேயும் வந்து வால் சீலிங் மாறும். ஸோ இந்த வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட், அதாவது இந்த வீட்டு மனைக்கு டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டு அந்த அப்ரூவல் எடுத்திருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுக்கு பிளான் அப்ரூவல் வாங்கி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடை நீங்கள் வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 88 லட்சம் வரைக்கும் லோன் கிடைக்கும். அதாவது நீங்கள் லோனுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தால் உங்களுக்கு வந்துட்டு 88 லட்சம் வரைக்கும் லோன் கிடைக்கும். ஸோ இந்த வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா 1,10,00,000 கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு அவங்க 1,10,00,000 கேட்குறாங்க. ஸோ அப்படி இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு 88 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வந்து சேங்ஷன் ஆகும், உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தால். பாருங்கள், இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மொத்தம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 பெட்ரூம், 4 பெட்ரூமே வந்து கிங் சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அட்டாச் டாய்லெட் எல்லாமே இருக்குது பாருங்கள். இதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா விஐபி கார்டனை பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட வந்துட்டு இப்போ கைவசம் பார்த்தீங்கன்னா 7 வீடுகள் நம்மள்ட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடை நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்துட்டு உங்களுக்கு இதே போல் வேறு வீடு வேணும்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் உடனே கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி இந்த வீடுகளை நீங்கள் வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு லோன் தேவை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோடைய நம்ம ஸ்டாஃப் வருவாங்க, உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி சுமூகமாக முடிச்சு தருவாங்க. அதே போல் இந்த பாருங்கள், இதே போல் உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னாலும் நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய அனுபவம் வாய்ந்த இன்ஜினியர்ஸ் உங்கள் வீட்டுக்கே வருவாங்க. இல்லைன்னா நீங்கள் நம்ம ஆஃபீஸு வரலாம். வந்து உங்களுக்கு தேவையான, அதாவது மனசுக்கு பிடிச்ச தேவையான பிளான்கள் அமைத்து சிறந்த முறையில் தரமாக உங்களுக்கு நாங்கள் வீடு கட்டி தருவோம். பாருங்கள், இப்போ பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா விஐபி கார்டனை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஃபுல்லாகவே குடியிருப்புகள் பாருங்கள், எவ்வளோ குடியிருப்புகள் வந்திருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு மத்தியில் தான் நம்ம வீடுகள் அமைஞ்சிருக்குது. பார்க்குறீங்க, இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா 1,10,00,000 ரூபா கேட்குறாங்க. ஸோ நல்ல ஒரு லக்ஸரி வீடு தான் இது. பார்க்குறீங்க, சுற்றி நம்ம வீட்டுக்கு முன்ன பின்ன சைடில் எல்லாமே ஃபுல்லாகவே குடியிருப்புகள் வந்தாச்சு. ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வரும். Okay friends, thank you.